தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் மாநில பொறுப்பாளர் நியமனம். நாம் தமிழர் கட்சியில் மாநில பொறுப்பாளர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் புதிய ரத்தம் பாய்ச்சப்படுகிறது. அமைப்பு ரீதியாக, கட்டமைப்பு ரீதியாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. புதிய பொறுப்பாளர்கள் தொகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக நியமிக்கப்பட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் புதிய மாநில பொறுப்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் மருது. இவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் மருது மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி பிறந்தார். நாம் தமிழர் கட்சியில் தீவிர ஈடுபாடு உள்ளவர். திருப்பரங்குன்றம் தொகுதி செயலாளராக இருந்தார். தற்பொழுது தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்பொழுது மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த பல போராட்டங்களுக்கு இவர் தலைமை தாங்கி நடத்தியவர். பொதுமக்களுக்காக சேவை செய்து வருகிறார். பொதுமக்கள் குறைகளை அரசு அதிகாரிகளுக்கு கொண்டு சென்று நிவர்த்தி செய்து வருகிறார். பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக பல போராட்டங்களை நடத்தி வருகிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக திருப்பரங்குன்றம் மருது நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடைய பணி சிறக்க நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.